அவங்களோட பேத்தி சின்ன கவுண்டர் படத்தோட டைரக்டர் அவர் தான். அவருக்காக வந்து ப்ராபப்ளி உங்களுக்காக நிறைய பாடினோம் சார். இப்போதான் பாடினோம், நிறைய தடவை ரிப்பீட்டும் ஆயிடுத்து. ஒரே ஒரு நீங்க பாடிடலாத வாங்க. அண்ட் ஒரு நிமிஷம் சார் வந்து ஓரிரு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதயத்தில் நீங்காமல் நிறைந்துள்ள கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்திலே ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை பார்த்து நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் திரையுலகத்தை பொறுத்தவரை புரட்சி தலைவருக்கு பின்னால் புரட்சி தலைவர் அவர்களுடைய வழியிலே கேப்டன் அவர்கள் மட்டும்தான் அனைவருக்கும் ஏழை எளியவர் என்று பார்க்காமல், ஜாதி மத பேதம் இல்லாமல், ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பார்க்காமல் அனைவருக்கும் உதவி செய்து அன்போடு பழகி வந்தவர் கேப்டன் அவர்கள். நான் அடிக்கடி இந்த இடத்திற்கு என் நண்பர்கள் எல்லாம் வரும்போது அவருடைய நினைவிடத்துக்கு வர வேண்டும் என்று ஆசைப்படும் போதெல்லாம் நான் பலமுறை அவர்களை இங்கே அனுப்பி வைப்பேன். வெளிநாடுகளில் இருந்து குறிப்பாக இலங்கை தமிழர்கள், உலகம் முழுவதும் பரவி இருக்கும் இலங்கை தமிழர்கள் எல்லாம் சென்னைக்கு வந்த உடனே முதலில் ஆசைப்படுவது கேப்டன் அவர்களுடைய சந்நிதிக்கு போய் அவருக்கு நாங்கள் வணக்கம் தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதே போலவே இந்த முறை இன்றும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து, பாரிஸ் நகரத்திலிருந்து ஒரு குடும்பம் வந்திருக்கிறது. என்னுடைய அன்பு சகோதரர், அவரும் இலங்கை தமிழர் தான். அவர் குடும்பத்தாரோடு அனைத்து குழந்தைகள், மனைவி அனைவரையும் அழைத்து வந்து கேப்டன் அவர்களை தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதனால்தான் நான் இன்று அவர்களை அழைத்து வந்தேன். இங்கே வந்தால் மிக ஆச்சரியமான விஷயம், TR Mahalingam அவர்களுடைய பேத்தியார் பிரபா அவர்கள், அதாவது எல்லாரும் வந்து மியூசிக் டீம் வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து குறைபாடு உள்ள குழந்தைகளை, சிறப்பு குழந்தைகளை தேர்வு செய்து அவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டாக பாடல்களை பாட வைத்து அவர்களுடைய நல்வாழ்வுக்குண்டான ஒரு மிகச்சிறந்த சேவையை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறேன். அது உலகத்திலேயே அதிக சேவை செய்கிறவங்க சினிமாக்காரங்க தான், சினிமாக்கார குடும்பம் தான். அதனால் அதில் புரட்சி கலைஞர் அவர்களுடைய வழியிலே, நமது கேப்டன் அவர்களுடைய வழியிலே பிரபா அவர்களும் செய்கிறார்கள் என்பது மிக மிக சிறப்பான விஷயம். இந்த வெயிலிலும் கூட அமைதியாக உட்கார்ந்து கேப்டன் அவர்கள் பாடிய அனைத்து திரைப்பட பாடல்களையும் இங்கே பாடி அவருடைய ஆன்மாவுக்கு திருப்தியும் சாந்தியும் அளிப்பதற்காக இங்கே அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு மாதமும் செய்து கொண்டிருப்பதாக அவர்கள் கூறினார்கள். அதுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாகவும் கேப்டன் ரசிகனாகவும் கேப்டனின் உற்ற ஒரு நண்பனாக சகோதரனாகவும் நான் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி அனைவராலும் பாராட்டு பெறும். இது யாருமே இந்த மாதிரி திங்க் பண்ணல. நான் கூட என்ன பாட்டு கச்சேரி நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டேன். அப்போ சொன்னாங்க, இந்த சிறப்பு குழந்தைகளை எல்லாம் கொண்டு வந்து பாட வைப்பது என்பது கேப்டனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஆன்மா உங்களை ஆசீர்வதிக்கட்டும், அந்த குழந்தைகளையும் ஆசீர்வதிக்கட்டும். நான் வந்து உங்களுக்கு தெரியும், சின்ன கவுண்டர் திரைப்படத்தை நான் இயக்கியிருந்தேன். நான் இதுவரை எல்லா படத்துலையும் நான் பாட்டு எழுதுவேன். ஆனால் கேப்டன் அவர்களுக்கு கண்ணுபட போகுதையா, முத்துமணி மாலை, அந்த வானத்தை போல பாட்டு அமைந்தது மாதிரி எந்த நடிகருக்குமே திரையுலகத்தில் அமையல. ஏன்னா அது முழுக்க முழுக்க, ஏன்னா நாங்கள் திரைப்படக் கல்லூரியிலிருந்து மாணவனாக வெளியே வந்த காலத்திலிருந்து எங்களை எல்லாம் ஊக்குவித்தவர்கள் முதன்மையானவர் கேப்டன் அவர்கள். ஸோ அத்தகைய கேப்டனை பற்றி நான் பாட்டு எழுதும்போது அந்த அவருடைய பெருந்தன்மையும் அந்த பரந்த மனதும் இளையராஜா அவர்களிடம் சொல்லும்போதே அவருடைய மனசுக்கு வந்து ஈடு இணை இல்லை அப்படின்னு, ஒரு வானத்தை விட பெரிய மனசு உள்ளவர் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுனுங்க, ஒரு டியூன் போடணுன்னு உடனே அந்த வானத்தை போல என்று டியூன் போட்டவர் இளையராஜா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியும் அவருடைய புகழை பாடும். கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீர். அவர் கோபப்படுத்தி விட்டா பயங்கரமாக இருப்பார். ஆனால் தெரிஞ்ச ஒரு பச்சை ஒரு சுத்தமான தண்ணி மாதிரி. ஸோ அத்தகைய வரிகள் எல்லாம் அவருக்கு அமைந்தது. அது என்னமோ இப்போ நம்ம கொண்டாடுறதுக்காகவோ என்னவோ என்று தெரியல. திருப்பி நான் அந்த மாதிரி பாட்டு எழுத முடியாது. வேறு யாருக்கும் அந்த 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 உணர்வு பிறக்காது. அந்த கேப்டன் அவர்களுக்கு இவ்வளவு நாள் கழித்தும் இன்னும் இந்த கூட்டம் அடங்காத கூட்டம், அவரை நேசிக்கிற கூட்டம் இருப்பது மனதளவுக்கு எங்களுக்கு திரையுலகத்திலும் இந்த மாதிரியான மிகப்பெரிய சாதனையை செய்ய முடியும் என்று சாதித்து காட்டித்தான் அவர் வந்து சென்றிருக்கிறார். அவர் செல்லவில்லை, இன்னும் நம் உடன் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை கூறி எனது நண்பர் திரு ஆனந்த் அவர்கள் ஒரு வார்த்தை, அவர் எதுக்கு பாரிஸிலிருந்து இங்கே வந்து இதுக்கு வந்திருக்காரு, அவர் பேச கூச்சப்படுவார், இருந்தாலும் பேசுங்க ஒரு வார்த்தை, நீங்க எப்படி நேசிக்கிறீங்க அவர் என்றதை ஒரு வார்த்தை. வாங்க.